அதாவது பூஜை கபோர்டு நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். இது உயரம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் கீழேருந்து ஆறே முக்கால், அகலம் மூணு அடி. சரியா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு கம்மியாகும். இந்த கீழே கால் இருக்குல்ல, அது இன்னும் நாலு இன்ச்சுக்கு ஆறே முக்காவில் நாலு இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். பூஜை கபோர்டு இதோட இது வந்து ஒன்றே கால் அடி வச்சுருக்கோம். இது வந்து ஒன்றே கால் அடி, உயரம் ஆறே முக்கால் சொல்லியாச்சு. இது என்ன ஒரு ஸ்பெஷல்னால் அந்த ஒரு நிமிஷம் பாருங்கள். பிள்ளையார் ஸ்பெஷல். அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்பெஷல். இது வந்து தனியாக முடிக்கிருக்கோம். என்னன்னா இது வந்து சமையல் சாமிக்கு ஏதாவது படைக்கும்போது வைக்கும்போது ட்ரா மாதிரி இழுத்துக்கலாம். இப்படி ட்ரா மாதிரி இழுத்துக்கலாம். அப்புறம் நம்ம படையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இது அப்படியே நைஸாக உள்ள தள்ளிடலாம். நம்ம சிஸ்டம் இது வந்து எவ்வளோ வச்சுருக்கோம்னா மூணு இன்ச்சு வச்சுருக்கோம். மூணு இன்ச்சு வச்சு இது ஒரு இன்ச்சு, இது ஒன்றே கால் இன்ச்சு அப்படி விட்ருக்கோம். சரியா? கீழே ஓப்பன், கீழே ஓப்பன் தான். இதை கைப்பிடி முடுக்க போகிறோம். பாருங்க, கைப்பிடி முடுக்க போகிறோம். பாருங்க,
இல்ல இல்ல, மைக்கெல்லாம் இங்க இருக்கா மைக்கா பூஜை செய்யணும் போனீங்க.
கைப்பிடி முடுக்க போகிறோம். பாருங்க, யூடியூப் சேனலா வாட்ஸ்அப் யூடியூப் சேனலில்
ஆ இருக்கு. என்ன சந்தோஷம்? நான் ஒரு வருஷம் மூணு பேர் போறேன். நான் இப்படி உங்க வீட்டுக்கு தான் வந்தேன் காலையில போட்டு வந்தேன்.
போர்டில் செக் பண்ணுறோம்.
கீழே
போர்டு எத்தாந்துச்சு, செட் ஆயிடுச்சு.
இருக்கு
இதை கடைசி வாங்கிங்க.
சொல்லிட்டு தான் வந்தான் அவன்கிட்ட.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
மைக்கை வந்து சொல்லிட்டு நான் இன்னைக்கு சொல்ல, இன்னைக்கு பேங்க்குக்கு வந்தேன். நான் அன்னைக்கே சொல்லிட்டு வந்தேன் நான். காலையில போனா காலையில போனா இங்க முடியாது எனக்கு வேலை.
அப்படிலாம் விட்டா எப்படியோ நீங்க நாளைக்கு நாளைக்கு சனிக்கிழமை கோயிலுக்கு போவீங்க, மணி கோயில்.
ஓகே,
இல்லை, அதெல்லாம் ரிஸ்க் எடுக்காத, அதெல்லாம் வேலை.
அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. பூஜை ரூம் கபோர்டு சிம்பிளாக ஆ இருக்கா?
ஆ, அதெல்லாம் ஆயிடும்.
இல்லை, யாரும் வாங்கல இல்லை, தெரியல என்னன்னு பார்க்கலாம்.
கண்ணாடி வரலாம்.
இதுதான் இஷ்டம். நம்ம இதில் வந்து இதான் படைச்சிக்கலாம், வச்சுக்கலாம். உள்ள தண்ணி வந்து ஒன்றே காலம்
நான் ஈட்டை சொன்னா ஈட்டை சொன்னா சொல்றேன்.
வால்மீகி வச்சு முடிக்கணும்.
ஏய், அவங்க அங்க போட்டாங்க. ஏய், இன்னும் இதே முடியலடா. முக்கால் ஸ்கூலு. முக்கால் ஸ்கூலு. முக்கால் இல்லடா, பதினாறு எம்எம்டா, முக்கால் இல்லடா. ம், பாத்தியா? இதுதான் முக்கால்.
டேய் வேஸ்ட். டேய் சொன்னா கேளு, அதெல்லாம் எடுத்து போறாங்க. ஒயிட் சிமெண்ட் எடுத்து பேக் பண்ணா ஃபுல்லா பீஸ் பிடிக்காது. ஒயிட் சிமெண்ட் உள்ள போனாதான் இது ஸ்ட்ராங்கா ஆடாத நிற்கும். செய்ய முடிஞ்சா செய்யலாம் விட்டு நான் செய்யறேன் விடு. நம்ம ஒண்ணு சொல்றோம், நீ ஒண்ணு செய்யற. அதுக்கப்புறம் எதுக்கு நான் சொல்றது? நீ செய்துக்க.
டிவி ஷோகேஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
அது மட்டும்
இது வந்து டிவி ஷோகேஸ். இது என்ன அளவுனா சொல்கிறேன். இது என்ன அளவுனா நாலு நாலரை அடி வரும். டெப்த்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த டெப்த்து வந்து ஒன்றே கால் அடிக்கு ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து திறக்கிற கதவு. கீழே வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறது கால் தண்ணி இது இதுதான் டிவி ஷோகேஸ். இது மேலே டிவி வந்துடும். சரிங்களா? தெளிவாக தெரியுதுங்களா? அவ்வளோதான். அடுத்தது பார்ப்போம். இது எப்படி இருக்கு? மேலே இருக்குங்களா? எல்லாம் பிரபு செஞ்சது தான். கபோர்டு, இது டோரு, எல்லாம் பிரபு செஞ்சது. திறந்து காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ம் திறந்தாச்சு. ஃபுல்லாக கடப்பாக்கல் தான். ஃப்ரேம் கபோர்டு கடப்பாக்கல் வச்சுருக்காங்களா? மேலே பாருங்க, இது என்ன லேப்டு கபோர்டு, லேப்ட் வச்சுருக்காங்க. இது வந்து பிளவுட் வைக்கல, லேப்டு சிம்டு, அதில் அப்படியே பிளவுடு. எவ்வளோ அந்த பண்ண பாருங்களா. அவ்வளோதான், மூடியாச்சு. இப்போ அடுத்த ரூம் போவோம். இந்த டோர் நல்லா நான் மாட்டினது தான். இது கிச்சன், பார்த்து ஏற்கனவே பார்த்தது தான். இது வந்து டோர், இது வரைக்கும் டோர். இதெல்லாம் ஃபுல்லாக ட்ராயர். ட்ராயர் என்ன அளவுனா ட்ராயர் வந்து இது ஒரு சின்ன சைஸு, பதினெட்டு ஒரு நூறு வருது வீலோட சேர்த்து பதினெட்டுன்னு சொல்லலாம். இது சின்ன சைஸ், இருபது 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 இல்லை. இது என்ன இது நாலுக்கு கம்மி, மூணே முக்கால். இது ஆறு இன்ச்சு வருது, ஆறு இன்ச்சில் அளவில் இருக்குது. இது இது ஆறு இன்ச்சு தான். மேலே கரண்டி வரும், மேலே கரண்டி வரும். பதினெட்டு இன்ச்சில் வீலோடு சேர்த்து வரும். இதை போயிட்டு இது போட்டோன்னா அதான். இது வந்து சிலிண்டர் வைக்கிற இடம். சிலிண்டர் வைக்கிறது கீழே பீஸ் வராது, டம்மி பீஸ் முடிக்கணும். இது ஒரே ஒழுங்கு வர்றதுக்காண்டி அந்த பீஸ் உள்ளே வச்சு முடிக்கிருக்கோம், அவ்வளோதான். பார்த்தாலே தெரியும். சரிங்களா? இது வந்து இதுக்கு வருது ஸ்பேஸு, காற்று போகிறதுக்கு ரெண்டும். இது வந்து லேப்ட்.
இந்த சைடில் வருது ரெண்டு கதவு. ஓகேங்களா? ஆமாம். இது வந்து ரூம் கபோர்டு. அவ்வளோதான். அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சுங்க, போதும். நேரம் கம்மியாக இருக்குல்ல, டோர் நல்லா இருக்குல்ல, நான் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம செஞ்ச வேலைலாம்.
மஞ்சள் கலர் கிச்சனு.
எல்லாம் நான் செஞ்ச வேலை தான். ஓகேங்களா? ஓகே, பாய். போக வேண்டியது, வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. வேலை எல்லாம் சூப்பராக செஞ்சுருக்கேன். டைம் ஆயிடுச்சு, பாய்.